Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. வழக்கமாக நம்ம உருண்டை குழம்புன்னு சொல்லும்போது அதில் புளி சேர்த்து தேங்காய் அரைச்சி ஊற்றி கடலைப்பருப்பு உருண்டைகளை ஸ்ட்ரெயிட்டாக குழம்புல சேர்த்தோ இல்லாட்டி ஆவியில் வேக வச்சோ இல்லாட்டி எண்ணெயில் பொரித்து எடுத்தோ தான் அந்த உருண்டை குழம்பு பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பண்ண போகிற இந்த வெஜிடபிள் உருண்டை குருமா நல்ல ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில் வித்தியாசமான மெத்தடில் இருக்க போது. யூஸ்வலாக நம்ம குருமாவுக்கு யூஸ் பண்ணுற எல்லா காய்கறியும் சேர்த்து தான் இந்த உருண்டை குருமாவை பண்ண போகிறோம். சரி வாங்க, ரொம்பவே வித்தியாசமான நல்ல கலர்ஃபுல்லான இந்த வெஜிடபிள் உருண்டை குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த உருண்டை பண்ணுறதுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 1 கப்பு துருவின கேரட் சேர்த்தாச்சு. 3/4 கப்பு துருவி எடுத்த பீன்ஸும் சேர்த்தாச்சு. 1 கப்பு துருவி எடுத்த நூக்களையும் சேர்த்துருவோம். சேர்த்து இதை கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்பவும் நைஸாக இருக்க வேண்டாம், ரொம்பவும் முழுசு முழுசாக இருக்க மாதிரியும் வேண்டாம். இது சரியான பதமாக இருக்குது. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ இதை ஒரு அகலமான பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த ஜார்லேயே 3/4 கப்பு ஃப்ரெஷ்ஷான பட்டாணி சேர்த்தாச்சு. 1 கப்பு காலிஃப்ளவரு இந்த மாதிரி சின்ன சின்ன பூவாக கிள்ளி எடுத்துகிட்டு இதை ஒரு 5 நிமிஷம் உப்பு தண்ணியில் ஊற வச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்தாச்சு. இதை கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதையும் அரைச்சி எடுத்தால் அதே காய்கறி பேஸ்டில் சேர்த்தாச்சு. இப்போ இந்த மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்தாச்சு. 3 பச்சை மிளகாய் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டு சேர்த்துருவோம். 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு குட்டி ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதை முந்தின நாள் ஊற வச்ச வெள்ளை பட்டாணி 3/4 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். இது கூடவே இதுவும் முந்தின நாள் ஊற வச்ச வெள்ளை கொண்ட கடலை, இது நான் 1 கப்பு எடுத்திருக்கேன். இது பாருங்கள், நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும் இந்த அளவுக்கு. இப்போ இதையும் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க அந்த காய்கறி மிக்சர்லேயே சேர்த்துருவோம். சேர்த்தாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்செடுத்து உருண்டையாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த உருண்டையை வந்து ரொம்ப டைட்டாகவும் பிடிக்கக்கூடாது, அதே டைமில் ரொம்பவும் லூஸாக இருக்கக்கூடாது. நீங்கள் எப்போ இந்த உருண்டையை பொரித்து எடுக்க போகிறீங்களோ அந்த டைம் உப்பு சேர்த்துக்கோங்க. முன்னாடியே சேர்த்துட்டிங்கனாக்கா தண்ணி விட்டுடும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டு நல்லா இருக்குன்னா வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம் இதில். இப்போ உருண்டை இந்த மாதிரி பிடிச்சு எடுத்து ஒரு தட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. இது பாருங்கள், இவ்வளோ தான் ஆயிருக்கு. ஏற்கனவே கடாயில் எண்ணெய் சூடாக இருக்குது. இதில் எந்த அளவுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டையை சேர்த்துருவோம். சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இதை வந்து நம்ம சாதாரணமாக இந்த கடலப்பருப்பு உருண்டைகளை திருப்புற மாதிரி திருப்ப முடியாது. இந்த உருண்டை எல்லாமே ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. அதனால் பார்த்து பொறுமையாக தான் திருப்பணும். இது ஒன்றே ஒன்று நம்ம லைட்டாக அப்படி உடச்சிட்டாலும் அப்படியே எண்ணெய் ஃபுல்லாக பரவிடும். அதனால் கொஞ்சம் அது வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பலாம். அதே மாதிரி இந்த உருண்டையெல்லாம் நல்ல முருகலாக பொரித்து எடுக்கக்கூடாது. ஒரு 60% வந்தால் போதும். மீதி ஒரு 40% அந்த குருமாவில் நல்லா ஊறி வெந்து வரணும். இந்த அளவுக்கு அது பொரிஞ்சது போதும். இப்போ நம்ம எண்ணெய் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். அதே மாதிரி இது கூட எந்த மாவும் சேர்த்துறாதீங்க. மாவு சேர்த்துட்டிங்கனாக்கா அது அந்த குருமாவில் ஊறி வரத்துக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், நல்லாவும் இருக்காது. இதை பாருங்கள், பொரித்து எடுத்தாச்சு எல்லா உருண்டையும். அது எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். இது பார்க்கவே உருண்டையான கட்லெட் மாதிரி இருக்குது, டேஸ்ட்டும் நல்லாவே இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ குருமாவுக்கு மசாலா அரைச்சிருவோம். மிக்சி ஜாரில் 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்தாச்சு, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக ஜாதிபத்திரி, ஒரு சின்ன துண்டு சுருள்பட்டை, ஒரு பாதி அளவு பிரியாணி இலை சேர்த்து 3 முழு முந்திரியும் சேர்த்துருவோம். 1/2 ஸ்பூன் கசகசாவையும் சேர்த்து 7 சின்ன வெங்காயம் தோல் உரித்து சேர்த்து 1 இன்ச் இஞ்சி தோல் உரிச்சிட்டு அதை தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்தாச்சு. 10லேருந்து 12 பல் பூண்டு தோல் உரித்து சேர்த்துட்டு கூடவே 1 கப்பு துருவின தேங்காயும் சேர்த்துட்டு ஒரு சின்ன சைஸ் தக்காளி நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நைஸாக அரைச்சி எடுத்துருவோம். அரைச்சும் எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு அது நைஸாக இருக்குது. இப்போ இதை அப்படியே வச்சுட்டு குருமாவை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருவோம். எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் சோம்பு, கூடவே 3 சின்ன பிரியாணி இலையை சேர்த்துக்கலாம். இது கூட உங்களுக்கு இன்னும் நல்லா ஸ்பைஸியாக வேணும்னு நினச்சிங்கனாக்கா கூட ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் கூட சேர்க்கலாம். அது சேர்த்தா ஸ்மெல்லு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதனால் நான் சேர்க்கலை. இப்போ இந்த சோம்பு பொரிஞ்ச பிறகு 1 கப்பு பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்து இதை நல்லா சாஃப்டாக வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே கட் பண்ணாத 3 பச்சை மிளகாய் சேர்த்து இது ஒரு வாசனைக்காக தான் சேர்க்குறோம். நல்லா வதங்கட்டும். வதங்கிறதுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்து அதையும் கலந்து விட்டுருவோம். கூடவே நல்ல பொடியாக கட் பண்ண தக்காளி 1 கப்பு சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டு இது நல்லா குழைய வதங்கி வரணும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இப்போ நல்லா அந்த தக்காளியும் மசிச்சு விட்டுறணும். இப்போ இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் இந்த வெங்காயம் தக்காளியோடு நல்லா இணைஞ்சி வதங்கி வரணும். அந்த அளவுக்கு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரம் வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வருது. இப்போ திரும்பவும் ஒரு முறை எல்லா பக்கமும் நல்லா கலந்து வதக்கிட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து இது ஒரு கிரேவி பதத்துக்கு இதை நம்ம ஒரு கொதி வர்ற அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு இது கொதி வர விட்டுருவோம். இதை பாருங்கள், நல்லாவே கொதித்து வந்தாச்சு. கொஞ்சம் திக்காகவே இருக்குது. இதில் வேறு எந்த இந்த தனியா பொடி, சீரகப்பொடி இதெல்லாம் எதுவும் சேர்த்துறாதீங்க. இது இந்த அளவுக்கே நல்லாயிருக்கு இந்த மசாலாலேயே. இப்போ நம்ம அரைச்செடுத்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்து அந்த மிக்சி ஜாரை அலசி எடுத்து ஒரு 2 கிளாஸ் மட்டும் தண்ணி சேர்த்து இப்போ அந்த மசாலாவை நல்லா கரைச்சி அந்த கிரேவியோடு நல்லா கரைச்சி விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டு இது நல்லா கொதித்து அளவு லைட்டாக குறைஞ்சி வரணும். அது வரைக்கும் ஸ்லோவில் அப்படியே கொதிக்க விட்டுருவோம். நான் கொஞ்சம் சுண்டல் பண்ணுறதுக்காக வெள்ளை கொண்ட கடலையும் பட்டாணியும் நான் எடுத்து வச்சுருந்தேன். அதை வேக வச்ச தண்ணியும் இதில் நான் சேர்த்துருக்கேன். அதனால் குருமாவோட டேஸ்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் இருக்கும். இப்போ கொதி வந்து அது அளவு குறைஞ்சி வந்திருக்கு. ஒரு முறை கலந்து விட்டு அரை ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்து கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு கறிவேப்பிலையும் அதை ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டு சேர்த்து இப்போ இதெல்லாத்தையும் ஒரு முறை கலந்து விட்டுருவோம். இப்போ நம்ம பொரிச்சு எடுத்த அந்த உருண்டைகளை பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரே டைமில் எல்லாமே சேர்த்துட்டிங்கனாக்கா அப்படியே சிக்கிக்கிட்டு வடகறி மாதிரி ஆகிடும். தவிர இந்த உருண்டையெல்லாம் ரொம்பவும் ஸ்ட்ராங்காக இல்லை, ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது. இப்போ இதை மூடி போட்டு லைட்டாக அது ஒரு அரை கொதி வரட்டும், ஒரு கொதி வேண்டாம். அந்த குருமாவோட இது வந்து அந்த உருண்டையெல்லாம் இறங்கணும் அது வரைக்கும். இப்போ பாருங்கள், லைட்டாக கொதி வந்திருக்கு. இப்போ ரொம்ப பார்த்து பொறுமையாக அப்படியே திருப்பி விட்டுருவோம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான வெஜிடபிள் உருண்டை குருமா ரொம்பவே அழகாக கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரே ஒரு டிப்ஸ் மட்டும் சொல்லிக்கிறேன், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த காய்கறியெல்லாம் துருவி எடுத்து நீங்கள் அப்படியே அரைச்சிங்கனாக்கா அது சலசலன்னு இருக்கும். அதனால் எல்லா காய்கறியும் தனித்தனியாக துருவிட்டு ஒரு ஃப்ரையிங் பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அந்த காய்கறியெல்லாம் கலர் மாறாமல் வதக்கி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்படியும் இல்லைன்னா அந்த காய்கறியை துருவி எடுத்துகிட்டு அந்த ஜூஸ் எல்லாம் பிழிஞ்சு எடுத்து அந்த மறக்காமல் அந்த ஜூஸை குருமாக்கே யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சக்கையை சேர்த்து நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த சூப்பரான வெஜிடபிள் உருண்டை குருமா சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கு ரொம்பவே சரியான பொருத்தமாக இருக்குது. எல்லாத்த விட சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த வெஜிடபிள் உருண்டை குருமாவை கட்டாயம் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.